அன்பு நண்பர்களே, உலக தமிழ் உறவுகளே, வணக்கங்கள் பல. இது திருவல்லிக்கேணியில் உள்ள குலசிங்க பெருமாள் கோயில் தெரு. அதில் அமைந்திருக்கும் பார்த்தசாரதி கோவிலை நாம் பார்க்கின்றோம். பார்த்தசாரதி கோயிலிலிருந்து இரண்டு எண்கள் தள்ளி சென்றால் போதும், அதற்கு எதிரிலேயே அமைந்திருக்கிறது மகாகவி பாரதியாரனுடைய நினைவு இல்லம். யுக கவிஞன் என்று போற்றப்பட்ட அந்த பாரதியினுடைய இல்லத்தில் முன்பு நாம் நிற்கின்றோம். உள்ளே சென்று பாரதியின் இல்லத்தில் உள்ள நினைவு சின்னங்களை எல்லாம் உங்களுக்கு தனிய தன்னுடைய இனிய குரலாலும் மயக்கும் தமிழாலும் வர்ணித்து காட்ட இருக்கின்றார் பொன்மனச் செல்வன் கார்முகிலோன் அவர்கள். உள்ளே சென்று பார்க்கலாமா? நண்பர்களே வணக்கம். இது மின்னல் கலைக்கூடத்தின் இலக்கிய நேரம். திருவல்லிக்கேணியில் உள்ள பாரதியார் நினைவு இல்லத்தில் பொன்மனச் செல்வன் டாக்டர் கார்முகிலோன் அவர்கள் உங்களுக்கு அந்த இல்லத்தை சுற்றி காட்டுகிறார். எங்களோடு இணையுங்கள்.
அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள யுகக்கவிஞன் பாரதியின் நினைவில்லத்தில் இருக்கின்றோம். இவன் யுகக்கவிஞன். ஏனென்றால் எத்தனையோ கவிஞர்கள் வந்தார்கள், இருந்தார்கள், சென்றார்கள், இன்னும் ஆயிரக்கணக்கில் வருவார்கள். ஆனாலும் இவன் மட்டும் தனித்து நிற்கின்றான் யுகக்கவிஞனாக. ஏன் அப்படி சொல்கின்றோம்? எல்லோரும் பொன்னும் பொருளும் பாடிய போது இவன் மண்ணை பற்றி பாடினான், அடிமைப்பட்டு கிடந்த பெண்ணை பற்றி பாடினான். தனக்கு மட்டும் கிடைத்தால் போதும் என்று செல்வந்தர்களையும் பணக்காரர்களையும் ராஜாக்களையும் கவிஞர்கள் பாடி பரிசில் பெற்ற போது இவன் உலகத்திற்காக பாடினான். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இச்சகத்தினையே அழித்திடுவோம் என்று சோசலிசம் பேசியவன். அவன் வறுமையில் வாடினான். ஆனாலும் கூட இறைவனை நிந்திக்கவில்லை. எத்தனை கோடி இன்பங்கள் வைத்தாய் இறைவா என்று மெய்சிலிர்த்து பாடினான். அது மட்டுமல்ல, மனிதர்கள் மட்டுமல்ல, பறவைகளும் விலங்குகளும், ஏன் அகிரிணை பொருள்கள் கூட எங்கள் கூட்டம் என்று பாடினான். காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீர் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்று அப்படி சிலிர்த்து பாடிய உத்தம கவிஞன் பாரதி. அவனுடைய நினைவில்லத்திலே இருக்கின்றோம் என்றால் அது எத்தகைய பெரும் பேறு நமக்கு. பாருங்கள், இங்கே அருமையாக ஜெகச்சித்திரம் என்று பாரதி கைப்பட எழுதியிருக்கின்றான். பாருங்கள், கைப்பட எழுதியிருக்கின்றான். இங்கே பாருங்கள், பாரதியின் சமூக தொண்டும் நாட்டு விடுதலை தொண்டும் என்று முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் ஒன்பதாம் நாள், செப்டம்பர் திங்கள் பதினோராம் நாள் பாரதியார் ச சங்கம் சார்பில் நடைபெற்ற விழாவில் மாண்புமிகு முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் எப்படி எழுதியிருக்கின்றார்கள்? சமூக தொண்டு, நாட்டு விடுதலை தொண்டு என்பது இரண்டு கண்கள். இதில் சமூக தொண்டை நிறுத்திவிட்டு விடுதலை தொண்டை மட்டும் ஆற்று என்கின்றார்களே, இது எப்படி சாத்தியம்? ஒரு கண்ணை மூடிக்கொண்டு ஒரு கண்ணை திறந்து வைத்துக் கொண்டு தூங்க முடியுமா? எனவேதான் நான் இந்த இரண்டு தொண்டையும் ஆற்றுகிறேன் என்று பாரதியார் அன்றைக்கே குறிப்பிட்டார் என்று முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் சொல்லியுள்ளார்கள். அடுத்து பாருங்கள், புரட்சி கவிஞன் பாரதிதாசன். குரு பக்தி என்றால் இனிமே பெருமக்களே இந்த புரட்சி கவிஞன் சொல்லுங்கள், குரு பக்தியின் அடையாளமாக திகழ்ந்த உன்னதமான விசால பார்வையால் விழுங்கு மக்களை என்று முழங்கிய புரட்சி கவிஞன் பாரதிதாசன். இவர் யார்? கனகலிங்கம். தாழ்த்தப்பட்ட இனத்தைச் சேர்ந்தவரான இவருக்கு பாரதி பூணூல் அணிவித்தான். அது மட்டுமல்ல, முழங்கினான். உனக்கு யார் பூணூல் அணிவித்தது என்று கேட்டால் பாரதி அணிவித்தான் என்று சொல் என்று சொன்னான். அத்தகைய அற்புதமான உத்தமமான மனிதர் கனகலிங்கம் ஐயா அவர்கள். இங்கே யார்? பேராசிரியர் கல்கி அவர்கள். கல்கி அவர்களை பற்றி சொல்லும் போது ஒரு காலத்தில் இரண்டு கோஷ்டிகள் இருந்தன.
வங்கம் தந்த தங்க கவிஞர் தாகூர் அவர்கள்தான் தலை சிறந்த கவிஞர் என்று கொண்டாடினார்கள். கல்கி கூட அத்தகைய அபிப்பிராயத்தில் தான் இருந்தார். அதன் பிறகு தன் கருத்தினை மாற்றிக்கொண்டு பாரதி தான் மகாகவி என்று சொன்னார். எட்டயபுரத்திலே உள்ள அந்த மணிமண்டபம் உருவாக முற்றாக முழுதாக முயற்சி எடுத்த பேராசிரியர் கல்கி அவர்கள் இருக்கின்றார்கள். இது யார்? மூதறிஞர் ராஜாஜி. எட்டயபுரம் பாரதி மணிமண்ட மணிமண்டபத்திற்கு அடிக்கல் நாட்டிய மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் இருக்கின்றார்கள். இங்கே ஆஹா, வள்ளல் மெய்யப்ப செட்டியார் அவர்கள் அல்லவா இருக்கின்றார்கள். பாரதியின் பாடல்களை ஒரு சேட்டு சில ஆயிரம் கொடுத்து ஏகபோக உரிமையை வைத்திருந்தார். தனி மனித உரிமையாய் இருந்தது. யாராவது பாட பாரதி பாடல்களை பாடினால் சேட்டிற்கு கொடுக்க வேண்டும் பங்கு. அந்த நிலைமையை மாற்றி பாரதி பாடல்களின் ஒளிப்பதிவு உரிமையை தனியார் கம்பெனியிடமிருந்து பெற்ற வள்ளல் பெருந்தகை ஏ வி மெய்யப்ப செட்டியார் அவர்கள் இருக்கின்றார்கள். இங்கே பாருங்கள், பாரதி இவர் யார்? ஓமந்தூரா ராமசாமி ரெட்டியார். ஆஹா, இந்த பெருமகனார் அல்லவா பாரதியின் பாடல்களை நாட்டுடைமையாக்கிய தங்க பெருமகன். இனி பாரதி பாடல்களை யார் வேண்டுமானாலும் பாடலாம், எந்த காப்புரிமையும் தேவையில்லை என்று முழங்கிய மாமனிதர். ஆஹா, நூற்றாண்டு விழாவினை மாண்புமிகு முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் துவக்கி வைத்தல். நூற்றாண்டு விழாவை சீரும் சிறப்புமாக கொண்டாடிய வாத்தியார் சபாஷ். இதை பாருங்கள், காணி நிலம் வேண்டும் என முழங்கிய மகாகவி பாரதியார் மணிமண்டபம் எட்டயபுரத்தில் இருப்பதை இங்கிருந்தே நாம் படத்தின் மூலம் பார்த்து மகிழ்கின்றோம். இவர் யார்? விபின் சந்திர பாலர். இங்கே நாவலர் சோமசுந்தர பாரதியார், சோமு பாரதி பாரதியார், சோமு பாரதி சுப்பு பாரதி என்று சொன்னார்கள் அல்லவா? மகாகவி பாரதியாரோடு பாரதி பட்டம் பெற்ற நாவலர் சோமசுந்தர பாரதியார். மகான் ஜெகதீச சந்திரபோஸ், ஒட்டுமொத்த உலகம் வியந்து கொண்டாடிய இந்திய ஞானி விஞ்ஞானி ஜெகதீச சந்திரபோஸ். ஆஹா, பாருங்கள், உள்ளே செல்வோம். இவர் யார்?
திருவி கல்யாண சுந்தரனார், தமிழ் தென்றல், தமிழ் தென்றல் திருவிக அவர்கள் பெண்ணுரிமையை பாரதியாரோடு இணைந்து முழங்கிய அற்புதமான மனிதர் தமிழ் தென்றல் திருவிக அவர்கள். ஆகா, பாரதி பட்டம் வழங்கிய சிவஞான யோகிகள். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டில் பாரதியாருக்கு வயது பதினொன்று. அப்போது புலவர்கள் குழுமியிருந்த பேரவை ஒன்றில் பாரதியாரும் இருந்தார். அங்கிருந்த புலவர்கள் கொடுத்த அடிகளை கொண்டு விரைவில் பாடல்களை புனைந்து அனைவரையும் வியப்பிற்குள்ளாக்கினார். அவருடைய கவித்திறமையை பாராட்டிய புலவர்கள் கலைமகள் அவர் நாவில் நடம் புரிவதை குறிப்பிட வேண்டி பாரதி, பாரதி என்றால் கலைமகள் என்று பொருள் அல்லவா, பாரதி என்ற பட்டத்தை அவருக்கு அளித்தார்கள். அந்த பட்டத்தை அளித்த பெருமகனார் சிவஞான யோகிகள் விவேகபானு கந்தசாமி கவிராயர் அவர்கள். ஆஹா, பாரதியின் தனிமை இரக்கம் என்ற பாடலை அச்சில் முதல் முதலாக வெளியிட்டவர். இன்றைக்கு நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்காம் வருடம். இந்த பெருமகனார் சர் சி பி ராமசாமி ஐயர் அவர்கள் திருவாங்கூர் திவானாக இருந்தார் அல்லவா? பாரதியாரின் விடுதலைக்கு உதவிய சர் சி பி ராமசாமி ஐயர். வாரா, ஆஹா, நீங்களா வாரா? பாரதியை பற்றி வெளி உலகத்திற்கு பறைசாற்றி சொன்ன மாமனிதர் வாரா. பேரறிஞர் அண்ணா சொன்னார்கள், அக்ரஹாரத்து அதிசய மனிதர் என்று வாரா அவர்களே. இந்த பெருமகனார் யார்? ஓ, பரளிசு நெல்லையப்பர் அவர்களா? சபா. மீண்டும் சொல்கிறேன், பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள், இந்த பிள்ளை இல்லை என்றால் அந்த ஐயர் இல்லை என்று சொல்லும் வண்ணம் பாரதிக்கு தம்பியாகவும் வள்ளலாகவும் இருந்த பரளிசு நெல்லையப்பர் அவர்களே. இன்னொன்றும் சொல்கிறேன், செக்கிழுத்த செம்மல் வ உ சி அவர்களின் சுயசரிதை வெளிவருவதற்கு தூண்டுகோலாக இருந்தது இந்த பரளிசு நெல்லையப்பர் என்ற மா மனிதர். சபா. பாருங்கள், இத்தனை படங்கள், பெரியோர்களின் படங்கள் இருக்கின்றன. பாரதி கைப்பட எழுதிய கடிதங்கள் ஆச்சரியமாக இருக்கிறது. பாரதியின் காற்றுணை பாருங்கள், இந்தியா எந்த வருடம், ஒரு நிமிடம் எந்த வருடம், இது எப்படியும் ஒரு நூற்றி இருபது வருடங்களுக்கு முன்பு இருக்கும்.
இவர் பாருங்கள், சக்கரை செட்டியார். நாம் படித்திருப்போம். பாரதியை பற்றி படித்த போது இந்த சக்கரை செட்டியாரை பற்றியும் படித்திருக்கின்றோம். அந்த பெருமகனாரை புகைப்படமாக இங்கே தரிசிக்கின்றோம். பாருங்கள், பாரதியாரின் பாடல்கள் நாடெங்கும் பரவும்படி செய்த நம் கடமை என்று உழைத்து உதவிய பெருமகனார். குவளை கண்ணன், கிருஷ்ணமாச்சாரியார் என்ற பெயருடைய இந்த குவளை கண்ணன் பாரதியின் மனசாட்சி காவலராக இருந்த மாமனிதர் அல்லவா? இவரை பற்றியும் ஏராளமாக சொல்ல வேண்டும். காலத்தின் அருமை கருதி வேகமாக செல்வோம். இங்கே பாருங்கள், சென்னையில் மகாகவி பாரதியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு யானை சம்பவத்திலிருந்து உடல்நிலை சரியான பாரதி தன் மீது கவலையுற்றிருந்த நண்பர் பாரதிதாசனுக்கு அனுப்புவதற்காக எடுத்துக்கொண்ட புகைப்படம். இவர் யார்? ஜி சுப்பிரமணிய ஐயர். தமிழ் பத்திரிகை உலகின் தந்தை என்று போற்றப்படுகின்ற ஜி சுப்பிரமணிய ஐயர். சுதேசமித்திரன் பத்திரிகையும் அவர் வைத்திருந்தார். துணை ஆசிரியராக பாரதியை இருக்கச் செய்தார். பாரதி சென்னைக்கு வருவதற்கு காரணம் ஜி சுப்பிரமணிய ஐயர். இவரை பற்றி இன்னொன்று சொல்ல வேண்டும். இவர் தன்னுடைய மகள் இள வயதிலேயே விதவையான போது புரட்சிகரமாக மறுமணம் செய்து வைத்த மாமனிதர். பாழ்பட்டு போன சமுதாய சமூக சடங்குகளை உடைத்தெறிந்து முன்னணியில் இருந்த மாமனிதர். அம்மா இங்கே பாருங்கள், அம்மா கண்ணு அம்மாள். ஆஹா தாயே, உன்னை கும்பிடுகிறேன் அம்மா. பாரதிக்கு பணி புரிவதையே லட்சியமாக கொண்டு அவர் இல்லத்தில் பணியாற்றிய அம்மா கண்ணு அம்மா அவர்கள். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம், சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த யுக கவிஞனை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். குரு நிவேதிதா தேவி, பாரதி தன்னுடைய குருநாதர் எனக்கு ஞானக்கண் அளித்த தாய் என்று சொன்னார் அல்லவா, சகோதரி நிவேதிதா தேவி, என் மானசீக புத்திரி என்று சுவாமி விவேகானந்தர் சொன்னார் அல்லவா, அந்த நிவேதிதா தேவி. நிவேதிதா தேவி கேட்டாராம், தங்கள் மனைவியை பற்றி சொல்லுங்கள் என்று. பாரதி சொன்னா அதற்கு என்ன தெரியும் சொன்னாரா, இப்படி நீங்கள் சொல்லலாமா உங்கள் மனைவியை பற்றி, பெண்மை இல்லையே ஆண்மைக்கு என்ன வேலை என்று பாரதி ஞானக்கண்ணை திறந்த அற்புதமான தாயே குரு நிவேதிதா தேவியே உன்னை வணங்குகிறேன். அடுத்து பாருங்கள், இங்கே பாருங்கள், டாக்டர் நஞ்சுண்டராவ், மாமனிதர் டாக்டர் நஞ்சுண்டராவ் என்று மயிலை இரு மயிலையிலே இருந்தார்கள். இவரை பற்றி சொல்ல வேண்டும். கவிக்குயில் சரோஜினி நாயுடு அவர்களின் திருமணத்திற்கு பேருபகாரம் புரிந்த மனிதர். விவேகானந்தருக்கு சிகாகோ செல்வதற்கு பெருந்துணையாற்றிய மனிதர். தமிழ் தாத்தா உவே சுவாமிநாத ஐயர் அவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். இறப்பின்று துளங்குவாயே புலவர் நாவில் என்று சொன்னானே, இன்றைக்கு நாம் வாசிக்கின்ற தமிழுக்கு அடையாளமாயிருக்கின்ற தமிழ் தாத்தா இங்கே. ஆஹா ஆஹா, இங்கே பாருங்கள், கப்பலோட்டிய செந்தமிழன் வ உ சிதம்பரனார் இருக்கின்றார்கள். இவருடைய வீரத்திற்கும் தியாகத்திற்கும் ஈடு இணை உண்டா? நாற்பது ஆண்டு காலம் தண்டனை விதித்தான் கொடுங்கோலன் வெள்ளை நீதிபதி விங்கே. வஉசிக்கு தண்டனை தீவாந்திர சிக்ஷை, இரண்டு தீவாந்திர சிக்ஷை தண்டனை என்று கேட்ட உடனேயே நீதிமன்றத்தில் இருந்த அவருடைய அருமை சகோதரர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் பைத்தியம் பிடித்து போனார். இறுதி வரை பைத்தியமாகவே இருந்து இறந்தார். இந்த மாமனிதர் செக்கிழுத்த செம்மல் சிறையில் இருந்த போது கடிதம் எழுதினார், என் தம்பி உடையின்றி திருந்தால் உடை கொடுத்து உதவுங்கள், உணவின்றி தவித்தால் உணவிட்டு ஆதரியுங்கள், சிறை மீண்டு வந்த பிறகு அந்த கடனையெல்லாம் அடைத்து விடுகிறேன் என்று சொன்ன செந்தமிழ் மன்னன் வஉசி. அவர் லோகமான்ய பாலகங்காதர திலகர், சுதந்திரம் எனது பிறப்புரிமை என்று வெள்ளையரை நடுங்க வைத்த சிங்கம் லோகமான்ய பாலகங்காதர திலகர். ஆஹா தாயே அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்களா, எங்கேயோ பிறந்து வெள்ளை குலத்தில் பிறந்து இந்திய மக்களோடு கலந்து இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்ட வீராங்கனை பெசன்ட் அம்மையார். பெசன்ட் நகரம் சென்னையில இருக்கிறதே, அம்மாவின் நினைவாக அந்த பெயர் வைத்தார்கள். பிரம்மஞான சபையினை தோற்றுவித்தவர்களில் ஒருவர்.
இப்படி ஏராளமாக புகைப்படங்களாக இருக்கின்றன. பாரதியின் கையெழுத்து பாருங்கள். தமிழில் பாரதியார் கையெழுத்து, இதனை நாம் பார்ப்போம். இதுதான், இப்படித்தான் பாரதி கையெழுத்திட்டு இருக்கின்றான் தமிழிலே. இங்கே பாருங்கள், ஆங்கிலத்திலே கையெழுத்திட்டிருக்கின்றான் பாரதி. இந்த நினைவில்லம் அன்பு நண்பர்களே, இந்த நினைவில்லம் ஒவ்வொரு தமிழனும் இங்கே காலடி வைத்து இந்த மண்ணை எடுத்து தலையிலே சூட்டிக் கொள்ள வேண்டும். அத்தகைய அற்புதமான இல்லம் இந்த பாரதி இல்லம். அங்கே என்ன இருக்கிறது வாருங்கள், சற்று அங்கே செல்வோம். வாவேசு ஐயர், வரகநேரிய வெங்கடேச சுப்பிரமணிய ஐயர், வெள்ளையனுக்கு சவாலாக இருந்தவர். பாண்டிச்சேரியிலே பாரதி, அரவிந்தர், பாரதிதாசன் போன்ற பெருமக்களோடு இருந்த சுதந்திர கனலிலே அந்த வேள்வியிலே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் பாரதியாரின் இளமை கால தோழர் சோமசுந்தர பாரதியார் அவர்கள். தமிழ் கடல் என்றுதான் சொல்ல வேண்டும். தீரர் சத்தியமூர்த்தி அவர்கள், பா பாரதியின் நண்பர் வக்கீல் மணி ஐயர் அவர்கள், இவர் பாரதியாரின் மைத்துனர் அப்பாத்துரை அவர்கள். இவர் யார்? பாரதியின் இளைய மாப்பிள்ளை நடராசன் அவர்கள், பாகவதரின் சகோதரர் விஸ்வநாத ஐயர் அவர்கள். இங்கே பாருங்கள், பாரதி படம் கையிலே கோலோடு இருக்கின்றான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரியில் பாரதி காரைக்குடி இந்து மதாபிமான சங்கத்திற்கு வந்தபோது எடுத்த படம். கேட்டார்கள் கையில் அதற்கு கோல் என்று. நான் கவிராஜன், புவிராஜனுக்கு செங்கோல் இருப்பதைப் போல் நான் கவிராஜன், இது என் கோல் என்று முழங்கிய வீரமகன். இது யார்? ஆஹா, மகாகவி பாரதியாரின் மனைவி நம் தாய் செல்லம்மாள் அவர்கள். எண்ணி பாருங்கள், பாக பா பாரதி எப்போதும் தமிழ் சமூக விடுதலை, நாட்டு விடுதலை என்று முழங்கி வீட்டை முற்றிலும் மறந்து விட்டான். வீட்டிலே அரிசி பருப்பு இருந்தால்தானே சமைக்க முடியும். அது கூட கவலைப்படாமல் பாரதி பித்தனை போல் இருக்கின்றான். அந்த குடும்பத்தை கட்டி காத்த உத்தமி மனைவி செல்லம்மாள் அவர்கள். இவர்களை பற்றியும் ஏராளமாக சொல்லிக்கொண்டே போக வேண்டும். இது பாரதியாரின் குடும்பமும் அவர் நண்பர்களும் இருக்கின்ற படம்.
இங்கே பாருங்க, மகாகவி பாரதியின் மூத்த மகள் தங்கம்மாள், இளைய மகள் சகுந்தலா. இந்த அம்மாவை பற்றி சொல்ல வேண்டும். பாரதி யானை இடறியது அல்லவா, மருந்து சாப்பிட மறுத்து விடுகின்றான். வாவேசையர் சொல்கின்றார், பாரதி நீ இப்படியே இருந்தால் உன் உடம்பு என்ன ஆகும், மருந்தை சாப்பிடு என்று. வாவேசையர் சொன்னாராம், இளைய மகள் சகுந்தலா, பாப்பா நீ கொடுத்தால் உன் அப்பா சாப்பிடுவார், மருந்தை கொடு என்று. இந்த இளைய மகள் அப்பா மருந்தை சாப்பிடு என்று வற்புறுத்து கொடுக்கவும், பாப்பா உனக்காக சாப்பிடுகிறேன் என்று அந்த மருந்தை சாப்பிட்டானாம் பாரதி. அந்த பின்னணி அப்படி. ஆஹா, அன்பு நண்பர்களே, இந்த இடம், இந்த புனிதமான இடம் எத்தகைய பெருமை வாய்ந்தது, அற்புதம். தராசு கடையில் பாரதிதாசன், விஜயா பாரதி, சகுந்தலா பாரதி, ரா அ பத்மநாபம், ரா கனகலிங்கம். இவர் பாரதி பத்மநாபன் என்று சொல்வார்கள். பாரதியை பற்றி ஆவேசமாக எழுதி அகிலத்திற்கு அறியச் செய்தவர். இவர் யார்? சுப்பிரமணிய சிவா. ஆ, சுப்பிரமணிய சிவா இருக்கின்றாரா இங்கே? எப்படி இல்லாமல் போவார்? பாரதியும் வஉசியும் இருக்கின்ற இடத்திலே சுப்பிரமணிய சிவா இல்லாமல் இருப்பாரா? வெள்ளையனுக்கு எதிராக போராடியவர், அழகான கட்டுடல் கொண்ட இந்த மாமனித சிறை மீண்டு வந்தபோது தொழுநோயாளியாக வந்தார். பாரத தேவிக்காக கோயில் கட்டிய மனிதர். எத்தகைய பெருமக்களெல்லாம் இங்கே இருக்கின்றார்கள். ஒரு விழாவிற்கு வந்தேன், பாரதி நெல்லையப்புரம் என்ற விழாவிற்கு வந்தேன். இந்த உள்ளத்தில் இடம் பிடித்த இந்த இல்லத்தில் தடம் பதித்த போது சிலிர்த்து நின்றேன். இந்த அருமையான அபூர்வமான காட்சிகளை அன்பு நண்பர்களே உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இதனை நாங்கள் பதிவிட்டுள்ளோம். நன்றி, வணக்கம்.
அன்பு நண்பர்களே, திருவல்லிக்கேணியில் உள்ள பாரதியாரின் நினைவு இல்லத்தை டாக்டர் கார்முகிலோன் அவர்கள் உங்களுக்கு தன்னுடைய இனிய வர்ணனையுடன் சுற்றி காட்டினார்கள். உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் இதை கண்டு பாரதியாரின் ஆசினை பெற்றுக்கொள்ளலாம். வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் ஒரு முறையாவது பாரதி இல்லத்தில் வந்து உங்கள் கால் தடங்களை பதித்துவிட்டு செல்லுங்கள். நன்றி, வணக்கம். உங்களுடைய கருத்துக்களை கருத்து பெட்டியில் பதிவு செய்யுங்கள், ஆதரியுங்கள். நன்றி.
Subscribe Minnal Kalaikoodam.